ஏங்க அதுக்குன்னு எல்லாத்தையுமே கிராம தீர்மானம் ஈட்ட முடியாதுங்க. இந்த ஊரை வித்துட்டு போயிடலாம்னு சொல்லி நீங்க ஒரு தீர்மானம் போட்டு கொடுத்தா வித்துட்டு போயிட முடியுமா?
ஒரு ஆறுமா விற்கிறது அப்படிதான் ஆகி போச்சு.
ஏங்க நாலு உங்க ரெண்டு பேர்த்து வீட்டை வித்துட்டு
ஆயிரக்கணக்கான பேர் போராடுறோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.
சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்தீங்கன்னா தீர்மானம் ஏற்ற முடிஞ்சிருமா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. மேடம், பொதுமக்கள் கேட்கறான், ஏன் முடியாது?
பொதுமக்கள் தான் சொல்றேன் நானு.
அப்ப எதுக்கு கிராம சபை நடத்துறீங்க?
பொதுமக்களுக்கு தான் சொல்றேன். நீ கேட்கற கேள்வி எல்லாம் கரெக்ட் தான்.
தீர்மானம் வைங்க, ஓட்டு எடுத்து நடத்தி தீர்மானம் வச்சுட்டு போங்க.
அப்படியெல்லாம் வைக்க முடியாது.
வைக்க முடியாதுன்னா அப்புறம் போற கூட
விண்ணப்பம்
வைக்கணுங்க மேடம்.
மாட்டான்.
வாங்கியாச்சுங்க, அது பாத்துக்கலாங்க.
வேண்டாம், போற கூட மாட்டோம், வேற மாதிரி ஆயிரும். பாத்துக்கலாம்னா பாத்துக்கலாம்.
நீங்க எல்லாரும் கொடுத்து நீங்க கொடுக்குற விண்ணப்பத்தை நாங்க வாங்கிக்கிறோம், தாராளமா வாங்கிக்கிறோம்.
எங்களுக்கு தீர்மானம் நிறைவேற்றி கொடுங்க மேடம்.
அவ்வளவுதான்.
இது வாங்கி என்ன மேடம் பிரயோசனம்?
தீர்மானம் போட முடியாது சார், போடக்கூடாது சார்.
ஏங்க மேடம், கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் போடாம கிராம
அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
எதுக்கு நான் மிச்சம் பார்த்து
நாங்க நீங்க
சபை கூட்டம் எதுக்குங்க
நடத்துறீங்க?
விண்ணப்பம் கொடுத்துட்டீங்க அப்படிங்கறத வேணா நாங்க எழுதிக்கிறோம் தீர்மான நோட்ல.
மேடம்? நாங்கள் விண்ணப்பம் கொடுக்கலங்க மேடம், எங்களுக்கு தீர்மானம் போட்டு கொடுங்க.
அதான் எழுதி என்னம்மா பிரயோசனம்?
தம்பி இங்க பாருங்க, ஒருத்தி தாங்க கத்துறேன், என்னால முடியலங்க.
நீங்கள் கத்த முடியாதும்மா. நீங்கள் தான் வந்திருக்கிறீங்க அங்கேருந்து. உங்கள் ஊர் தான் மீடியேட்டர், நீங்கள் கூட தான் நாங்கள் பேசணும்.
ஆமா, அதுதான் நான் சொல்றேங்க, தெளிவா கேளுங்க.
கொண்டு அனுப்புகிறோங்கிறீங்க, எங்கே அனுப்பிச்சுட்டு பண்ணீங்க?
நீங்க விண்ணப்பம் கொடுத்துருக்குறீங்க, இது சம்பந்தமா நீங்க விண்ணப்பம் இத்தனை விண்ணப்பம் கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு நாங்க தீர்மான நோட்ல எழுதிக்கிறோம். புரியுதுங்களா? தீர்மானம் அப்படின்னு எழுத முடியாது. தீர்மான நோட்ல நாங்க எழுதிக்கிறோம், இத்தனை விண்ணப்பம் நீங்க கொடுத்துருக்குறீங்க, நாங்க எழுதிக்கிறோம், அதுல ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம். இது சம்பந்தமா இத்தனை விண்ணப்பம் எங்களுக்கு வந்திருக்குது அப்படின்னு நாங்க ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம். அந்த விண்ணப்பத்தை கவரிங் லெட்டர் வச்சு கலெக்டருக்கு அனுப்பிடுறோம்.
எத்தனை வருஷமாக ரெக்கார்டு பண்ணிக்கிறீங்க?
அது கவரிங்களா?
எல்லா வருஷமும் நீ கொடுக்கறதெல்லாம் அனுப்பி விட்டுட்டு தான் இருக்கிறோம்.
என்னங்க இப்போ இது ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
எல்லா வருஷமும் நீ கொடுக்கறதெல்லாம் அனுப்பி விட்டுட்டு தான் இருக்கிறோம். அது எனக்கு தெரியாது. என்ன கேள்வி கேட்குறீங்க?
இல்லை, இப்போ நீங்கள் தீர்மானம் நீங்கள் இப்போ எழுதிக்கிட்டு போகிறோம்னு சொல்கிறீங்க.
தீர்மானம் தான் வச்சாகணும், ஓட்டு எடுப்பு நடத்தியாவது பண்ணித்தான் ஆகணும்.
ஓட்டு எடுப்பா அப்படின்னு கிராம சபையில எந்த சட்டம் சொல்லுது?
ஆமா, பண்ணலாம். கிராம சபையில பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு
இப்போ கிராம சபை நிறைவேற்றுறது கேன்சல் ஆகி போச்சுங்களே.
கிராம சபையில் சட்டம் இல்லைங்கிறீங்க, அப்புறம் தீர்மானம் நிறைவேற்றலாங்களா?
கிராம சபை நிறைவேற்றியே கேன்சல் ஆகி போச்சு.
கேன்சல் புரியுற மாதிரி கொஞ்சம்
கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றலாங்களா?
கிராம சபை நிறைவேற்றுறீங்க, அதே ஃபெயிலியர் ஆகி போச்சு.
சொல்றத புரிஞ்சுக்கோங்க. கிராம சபால நீங்க வச்சது கேன்சல் யாருமே பண்ண கிடையாது. அந்த கிராம சபால நீங்க வச்சது வச்சதா தான் இருக்குது.
அப்படியே தான் இருக்குதுங்க.
அம்மணி, கிராம சபையில் தீர்மானம் வாங்கிக்கும்போது நீங்க ரிட்டர்ன் எழுதி கொடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
அதெல்லாம் யாரும்
அப்புறம் எழுதி கொடுங்க.
ரிட்டர்னால எழுதி தரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க.
ஏங்க மேடம்? அப்ப நீங்க அப்ப தீர்மானம் வச்சு கொடுங்க.
அப்ப நாங்க பேர் கிராம சபை எதுக்கு நடத்துறீங்க ஊருக்குள்ள? கிராம சபை நடத்தும் போது நாங்க கேட்கறோம், கேட்கறத கொடுக்க முடியாதுன்னு என்ன அர்த்தம்?
ஏம்மா எங்கள் ஊருக்கு
கிராம சபாவை ரிட்டனா தபால் எழுதி கொடுக்கணும்னு ஏதாவது இருக்குதா?
ஆமா, நீங்க இது தீர்மானம் வைக்க முடியாதுன்னு எப்படி
நீங்க தீர்மானம் வைக்க முடியாதுன்னு எங்களுக்கு எழுதி கொடுங்க.
அப்புறம் இந்த சப்ஜெக்ட் தீர்மானமா வைக்க முடியாதுங்க.
தீர்மானம் வைக்க முடியாதுன்னா நாங்க எங்களுக்கு வேணும்
ஆமா, அது எழுதி கொடுத்துருங்க, இந்த சப்ஜெக்டை வைக்க முடியாதுன்னு.
அப்படியெல்லாம் வைக்க முடியாதுன்னு எழுதி அதான் நீங்க விண்ணப்பம் கொடுத்துருக்கீங்கல்ல, அதுக்கு நாங்க பதில் தரோம்.
எங்களுக்கு தீர்மானம் வச்சு கொடுங்க.
ஏங்க, நாங்க தீர்மானம் தான் கேட்கறோம்,
நாங்க தீர்மானத்துக்கு தான் கொடுத்துருக்கோம்.
நீங்க விண்ணப்பம் கொடுத்துருக்குறீங்கல்ல, அதுக்கு நான்
நாங்க தீர்மானம் கேட்கறோங்க.
எங்களோட இதை கோரிக்கையை நாங்க நிறைவேற்ற சொல்லி தான் கேட்டுட்டு இருக்கோம்.
முடியாதுங்கிறத பதில நான் விண்ணப்பத்துக்கு பதில் தரேன். நான் உங்களுக்கு
நீங்க ரிட்டர்னா நீங்க எங்களுக்கு எழுதி
நாங்க நிறைவேற்ற சொல்லி தான்
இப்பெல்லாம்
கொடுங்க, நாங்க இதை வைக்க
கேட்டுட்டு இருக்கிறோம்.
தர முடியாது.
முடியாதுன்னு.
இப்பெல்லாம் ரிட்டனா எதுவுமே தர முடியாது.
ஏன் தர முடியாதுங்கன்னா அது என்னங்க?
உங்க விண்ணப்பத்துக்கு இனிமே நான் ஆபீஸ் போய் தான் எழுதி தான் தர முடியும். இங்கேயே உட்காந்தாலும் எழுதி தர முடியாது.
அப்ப இந்த ஊரே வர சொல்லி உட்கார வச்சதெல்லாம் சும்மா டம்மியா?
நீ யாரை வர சொல்லி உட்கார வச்சாலும் இதுதான்.
அடுத்த கூட்டம் எப்போ வருதோ அப்ப பாத்துக்கலாம். அங்க போயிடுச்சுன்னா மறுபடியும் என்ன வர போகுது? இது நாள் வரைக்கும் என்ன வந்து அதான் வரும்.
நீங்க அப்படி வேணா எழுதிக்கப்பா. தீர்மான நோட்ல பிஏ நூன்மில் சொன்னார். இப்ப தீர்மான நோட்ல வந்து இத்தனை விண்ணப்பம், எத்தனை விண்ணப்பம் வந்து இது சம்பந்தமா கொடுத்துருக்காங்க அப்படின்னு எழுதி க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
மேடம், எங்களுக்கு தீர்மானம் நிறைவேற்றி கொடுங்க மேடம்.
தீர்மானம் நிறைவேற்ற முடியாதுங்க.
இப்படிதான் இருக்குது.
எழுதி வாங்கினா கூட எழுதி கொடுத்துருவாங்களா இருக்குது. ஆனா
ஆமாம், அப்படி கொடுத்துட்டே இருக்க வேண்டியது.
பண்ண முடியாதுங்கிறாங்க.
எம்எஸ் எம்எஸ் உங்களை ரெகுலர் வீடியோ வர சொல்லாத்தா?
கெட்டு போயிருந்தா தண்ணி எங்க ஊருக்கு ஊரு எங்க
மேடம் வேணும்.
மாப்பிள்ள.
இருங்க மேடம். மேடம் மேடம் மேடம், இப்போ எங்களுக்கு இந்த மில்லு வேணும் அப்படின்னு நாங்கள் ஒரு 50 பேர் கொண்டு அதே வச்சுருவீங்களா?
அடுத்த ஊருக்காரன் வந்து இங்க மில்லு நடத்தலாம், ஒண்ணும் பண்ணக்கூடாது. தண்ணி கெட்டு போயிருமுன்னு தானே பேசுறோம். அடுத்த ஊருக்காரன் வந்து போட்டோ எடுக்க கூடாது.
தீர்மானம் வச்சுக்குவீங்களா?
ஆனா அடுத்த ஊருக்காரன் வந்து மில்லு நடத்தலாங்க.
எல்லாமே நீங்க வைக்க சொன்னா வைப்பங்க.
சரி சரிங்க
தீர்மானமா வைக்க மாட்டோம்.
ஆமா, மில்லு நடத்தலாம். இதே ஊர்ல வந்து அதுக்கு நியாயம் இருக்குது.
அதுவும் விண்ணப்பம் தான் வாங்கி நாங்க வைப்போம்.
சரி, தீர்மானம் வைக்க மாட்டேங்க.
வைக்க மாட்டோம்.
அதுதான் இல்லைன்னா சொல்லுங்கள், 50 பேர் நானும் கொண்டாந்து எழுதி கொடுக்குறேன்.
வேணும்னாலும் வைக்க மாட்டோம், வேண்டாட்டியும் வேணும்னாலும் வைக்க மாட்டோம், வேண்டாட்டினாலும் வைக்க மாட்டோம்.
ஆ
கொடுக்குற விண்ணப்பத்தை வாங்கிக்குவோம்.
ம்
இத்தனை விண்ணப்பம் வந்திருக்குன்னு நாங்க அதுல ரெக்கார்ட் பண்ணிக்குவோம். தீர்மான நோட்ல ரெக்கார்ட் பண்ணிக்குவோம். நீங்க கொடுக்குற விண்ணப்பத்தை கலெக்டருக்கு நாங்க அனுப்பிடுவோம்.
ஓகே, சரி, ஓகே, சரிங்க, பண்ணுங்க.
இதுதாங்க எங்களால செய்ய முடியும்.
ஏங்க மேடம், தண்ணி கெட்டா பரவாயில்லைங்களா? தண்ணி கெட்டு போயிட்டா பரவாயில்லைங்களா?
நம்ம வம்பா இருக்குது. இந்த கேள்வியில என்னைய போய் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஏன் இப்ப தண்ணி கெட்டு போயிட்டு மேடம், ஒரே நிமிஷம் மேடம், உங்களுக்கு வேண்டாம் எங்களுக்கு வேண்டாம்.
பாய் மேடம், நீங்கள் தான் மேடம் அதிகாரிங்க
தண்ணி கெட்டு போனா பரவாயில்லைங்களா?
அதை தான் இத்தனை வருஷமா நிறுத்தி வச்சிருந்தாங்க.
மேடம்.
நிறுத்தி வச்சா இப்ப தண்ணி வந்து கெட்டு போயிட்டா எல்லாரும் எங்க வருங்க?
நான் போடலமா.
வேற பிரச்சனை எதுவுமே இல்லை.
பொறுமையா
தண்ணி கெடாது இருந்தா பிரச்சனையே இல்லை.
பொறுமையா கேளுங்கம்மா. அதுக்கு நான் கையெழுத்து போடலம்மா. இன்னொரு வீடியோ இருக்கிறாங்கம்மா. அந்த அம்மா தாங்கம்மா இது ஃபேக்டரி ரன் ஆகிறதுக்கு கையெழுத்து போட்டு கொடுக்குற அதிகாரம் அவங்களுக்கு தான் இருக்குது.
அந்த வாசல் போற அப்படியே மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே
அவங்க தான் போட்டு கொடுத்தாங்க, அவங்க தான் ரன் பண்றாங்க. எனக்கும் இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
கம்பெனி நடந்தா நடந்துட்டு நாங்களே இல்லைன்னு சொல்ல, தண்ணி கெடாது இருக்கணுங்க மேடம்.
அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
தண்ணி அது வந்து நார்மல் போனா தண்ணி கெட்டு போயிருங்கிறாங்க.
நீங்க என்ன கேள்வி இது சம்பந்தம் நார்மல் சம்பந்தமா நீ எது கேட்டாலும் இன்னொரு வீடியோவை கேளுங்க. நீங்க இது கிராம சபாக்கு வந்ததுனால நான் இவ்வளவு தூரம் நான் பேசிட்டு இருக்கிறேன். இந்த நார்மலுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இன்னொரு பிடிஓ தான் அதை ரன் பண்றதுக்கு லைசன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க தான் அதுல கையெழுத்து போடுறாங்க. அவங்க தான் கையெழுத்து போட்டாங்க.
ஏன்னா தண்ணி கெட்டு போயிட்டா
அவங்கள
மேடம்,
இப்ப நாம வந்து
கேளுங்க.
நாங்கள் கிராம சபையில தான்
எங்க போய் எந்த ஊர்ல போய் தண்ணி குடிக்கிறது?
ஏங்க, எனக்கு எந்த அளவுக்கு
கேட்க முடியும் மேடம்.
வேற என்ன
நாங்கள்
அதிகாரம் வந்து எனக்கு என்ன
பிரச்சனையா?
கிராம சபையில தான் கேட்க
அளவு இருக்கோ
மில்லுக்காரங்களுக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனைங்க?
முடியுங்க.
அதை தான் நான் பண்ண முடியும்.
ஒண்ணுமே கிடையாது.
நாங்கள் கிராம சபையில தான் கேட்க முடியுங்க.
மில்லுக்காரங்க எங்களுக்கு பிரச்சனையா ஏதாவது சண்டையா?
நாங்கள் ஒவ்வொருத்தராக போய் கேட்டுட்டு இருக்க முடியாது.
ரன்னிங் லைசன்ஸ் கொடுத்தது அந்த பிடிஓ.
தண்ணி ஒண்ணு கெடாது இருந்தா போதும்.
யார்
தண்ணி கெட்டு
என்ன வந்து கேள்வி கேட்டுட்டு
வேணாலும் கொடுத்துட்டு
போயிருன்னு
இருந்தா என்னங்க அர்த்தம்?
போகிறாங்க.
சொல்றது தான் பிரச்சனையே.
நாங்கள் கிராம சபையில தான் கேட்க முடியும்.
ஆமா,
ரைட்டு, நீ கேட்டீங்க ரைட்டு.
கிராம சபைங்கிறது எதுக்கு மேடம்?
நீங்க கேட்டது நான் வந்து கலெக்டர் நாலேஜுக்கு கொண்டுட்டு போறேன். அவ்வளவுதான் செய்ய முடியும் என்னால.
எங்க மில்லுக்காரல யாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது.
மேடம், இதுல வேற ஏதாச்சும் இது போராட்டம் பண்ணோம்னா சொல்லுங்க, போராட்டம் பண்றோம்.
அவங்களுக்கு எங்களுக்கு என்ன பகையா?
உட்காந்துக்கிறோம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க சார். நீங்க இன்னொரு வீடியோவை கேளுங்க சார். அந்த வீடியோ தான் அதுக்கு ரன்னிங் லைசன்ஸ் கொடுத்தாங்க.
தண்ணி ஒண்ணு கெடாது இருந்தா தண்ணி கெட்டு போயிரும் அப்படிங்கறதுனாலதான் பயமே, வேற ஒண்ணும் இல்ல.
எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அவ்வளவுதான். அது வர சொன்னா அவங்களும் வர மாட்டேங்கிறாங்க.
அவியில பழைய ஆளு
ஏம்மா, அவங்க தான் கொடுத்தாங்க. அவங்க இருக்காங்களா இல்லையாங்க?
அவங்க வேற பஞ்சாயத்துல
வர சொல்லுங்க மேடம், இப்படி
அவங்க வேற பக்கத்துல இருக்கிறாங்க.
அவங்க வரமாட்டாங்களா?
வர சொல்லுங்க.
போன் பண்ண வரலைங்க.
ஏம்மா,
அவரு ரன்னிங் கொடுத்துட்டு மாத்திக்கிட்டு போயிட்டாங்க.
ஆ, அவங்கள வர சொல்லி கூப்பிடுங்கம்மா. இப்படி ஊர் மக்கள்லாம் கேட்குறாங்க, அவங்கள வர சொல்லுங்க.
ஏங்க மேடம், அவங்க வேற வேற இதுக்கு போயிட்டாங்கல்ல.
பேசாம அது அவங்க தான் கையெழுத்து போட்டாங்க.
அடுத்தது அப்புறம் அங்க
வேற எதுக்கு இல்லம்மா.
எங்களை வர சொல்லுங்க.
இன்னொரு பஞ்சாயத்துல இதே மாதிரி.
அது அந்த பஞ்சாயத்து.